ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே.பாலாஜி தயாரித்த முதல் படம் மற்றும் கடைசி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகரும் தயாரிப்பாளருமான கே.பாலாஜி தயாரித்த முதல் படம் அண்ணாவின் ஆசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் தாதா மிராசி. ஜெமினி கணேசன், சாவித்திரி, நாகேஷ், கே ஆர் விஜயா, பாலாஜி மற்றும் பலர் நடித்த படம். இசை கே வி மகாதேவன். இந்த படம் ஓரளவு நன்றாகவே ஓடியது. ஆனால் நூறு நாள் ஓடவில்லை. இருந்தாலும் இந்த படத்தில் எந்த நஷ்டமும் இல்லை. இதனைத் தொடர்ந்து பாலாஜி பல படங்களை தயாரித்தார். பெரும்பாலும் தொடர்ந்து சிவாஜியை வைத்தே பல படங்களை தயாரித்தார் பாலாஜி. அடுத்து பாலாஜி தயாரித்த கடைசி படம் குற்றவாளி என்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்தது. ராஜா என்பவர் இயக்கினார். இந்த படத்தில் ரகுவரன், சரண்ராஜ், ரேகா மற்றும் பலர் நடித்தனர். இந்த படம் சுமாராகவே ஓடியது. இதற்கு முன்னர் பாலாஜி தயாரித்த காவல், மங்கம்மா சபதம், குடும்பம் ஒரு கோயில், வைராக்கியம், என் ரத்தத்தின் ரத்தமே, திராவிடன் போன்ற படங்கள் தொடர்ந்து சரியாக ஓடாததால் கடும் நஷ்டத்தை சந்தித்தார் பாலாஜி. கடைசியாக குற்றவாளி படத்தை எடுத்துவிட்டு இந்த படமும் தோல்வி படமாகவே அமைந்துவிட பாலாஜி படம் எடுப்பதையே விட்டுவிட்டார். பல வெற்றி படங்களை கொடுத்த பாலாஜி மனம் வெறுத்து படம் எடுக்கும் தொழிலிருந்தே விலகிவிட்டார். சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடை சந்திக்கிறேன். நன்றி.